இன்றைக்கி நைட்டு டின்னருக்கு மட்டன் சுக்கா தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். யூஸ்வலாக மட்டன் வாங்கினா நாங்கள் பிரியாணி தான் வந்து செய்வோம். ஏன்னா எங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் பிரியாணின்னு பிடிக்கும். ஸோ சேஞ்சுக்கு வந்து இன்றைக்கி சுக்கா செஞ்சிட்டு இருக்கேன். சப்பாத்திக்கு தொட்டுக்க சிம்பிளான கீரை பருப்பு கூட்டு வந்து ரெடி பண்ணிட்டேன். பச்சை பயிறு ஊற வச்சு வச்சுருந்தேன். ஸோ அதில் சுண்டல் செஞ்சு சாப்பிட்லான்ட்டுன்னு வேக வச்சுட்டு அதுக்கு தாளிப்பு கொடுக்கறதுக்காண்டி கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலையும் வெங்காயமும் போட்டு நல்லா வதக்கிட்டு வேக வச்ச பச்சை பயிரை ஆட் பண்ணி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக சுண்டல் பொடி வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ அதையும் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா காரமாக இருக்கும். யூஸ்வலாக என்னோட டின்னர் டைம் வந்து 5 o'clockல முடிஞ்சிடும். பசங்க என்னோடய ஹஸ்பண்ட்லாம் கொஞ்சம் லேட்டாக சாப்பிடுவாங்க. இன்றைக்கி ஸ்விம்மிங் கிளாஸ் வேறு இருக்குது. அதனால் சப்பாத்தி செஞ்சு வச்சுட்டு நானும் சாப்பிட்டுட்டு நாங்கள் ஸ்விம்மிங் கிளாஸ்க்கு வந்து கிளம்பிட்டோம். ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க ஸ்விம்மிங் கிளாஸ் வீடியோ போட சொல்லி. ஆனால் உள்ளே வந்து வீடியோ எடுக்க அலோடு கிடையாது. ஸோ அதனால் வெளியில் மட்டும்தான் நம்ம வீடியோ எடுக்க முடியும்.